சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இலங்கையிலிருந்து பல இடங்கள்ல இருந்து வந்து நிறைய மக்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். இப்போ இதில் நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள். நாங்கள் இப்போ கடை இருக்கின்ற பகுதியை நோக்கி தான் சுற்றி கொண்டிருக்கிறோம். ரூம் அமைஞ்சிருக்கிற அந்த பகுதிகளுக்கு வந்துட்டோம். பா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஆட்கள் வந்து தங்குறதுக்குரிய வீடுகள் கட்டி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, வீடை நாங்கள் கடந்து வந்தோன்னே இங்கே டென்ட்டுகளும் அடிச்சு அடிச்சிருக்கணும். ஓ என்னன்னு சொன்னால் இந்த அமைப்பை முதல்ல இருக்கா பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படியான அமையான வசதிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து தங்கியிருந்து நீங்கள் மடுமாதாவா வழிபட்டுட்டு போகக்கூடிய மாதிரி வசதி எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இவ்வளவு பேரும் இப்படியே முட்டுக்காலில் அப்படியே முட்டுக்காலில் சில பேர் நடந்து நடந்து போய் அப்படியே கோயிலுக்குள்ளே போய் மடுமாதாவை வந்து வழிபட்டுட்டு வருவினோம். மடுமாதா கோயிலை பொறுத்த வரைக்கும் மதம், மொழி, இனம் எல்லாம் கடந்து தான் இந்த கோயிலுக்கு எல்லாருமே வந்து வருவினோம். அது ஒரு ஒற்றுமையான ஒரு விஷயம் தான் உண்மையாலுமே. சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து மன்னார் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மடுமாதா கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பதினைந்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மடுமாதாவினுடைய ஒரு பெருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைய தினம் வந்து இறுதி நாள் திருவிழா தான் நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த இந்த நாளுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து பல இடங்கள்ல இருந்து வந்து நிறைய மக்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அதாவது வந்து மதம் மொழி கடந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மதத்தவர்களும் வந்து இந்த மடுமாதா கோயிலுக்கு வந்து மாதாவை வந்து வழிபட்டு போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக தான் பார்க்கப்படுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்த்திக்கடன் வந்து இங்கே வந்து செய்வாங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்தே வருவாங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருந்து இந்த கோயிலுக்கு வந்து சிங்கள மக்கள் என்றாலும் சரி, தமிழ் மக்கள் என்றாலும் சரி நடந்தே வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு புதுமை மிக்க ஒரு கோயில் என்று தான் சொல்லணும். இலங்கையில் பல இடங்கள்ல இருந்து பல மாவட்டங்கள்ல இருந்து நிறைய லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க இன்றைய தினம். நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு கோயிலினுடைய அந்த வளாகத்தை ஒருக்கா அப்படியே சுற்றி பார்த்துட்டு பிறகு நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் வளாகத்துக்குள்ளேயே வந்து ரூமுகள் இருக்குது, வீடுகள் வந்து கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. இங்கே வார ஆட்களுக்கு வந்து தங்குற வசதிக்கு ஏற்ற மாதிரி ரூம் வசதி, குளிக்கிற வசதி, டொய்லெட் வசதி எல்லாமே வந்து கோயில் நிர்வாகமே வந்து ஏற்பாடு செய்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு காசு கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ரூமுகளுக்கு வந்து காசு கொடுக்கணும். எத்தனை நாள் நீங்கள் நிற்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து காசு கொடுக்க வேண்டியிருக்கும். நல்ல வசதியான பெரிய பெரிய அளவான ரூமுகள், ரெண்டு ரூம் மூன்று ரூம்னு சொல்லி இருக்குது. ஒரு வீடு ஒரு வீட்டில் ரெண்டு ரூம் இருக்கும், மூன்று ரூம் இருக்கும். இந்த மாதிரி கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள். நாங்கள் இப்போ கடை இருக்கின்ற பகுதியை நோக்கி தான் சுற்றி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள், அல்வா கடைகள் இருக்குது, கச்சான் கடையெல்லாம் இருக்குது, இங்கால பழக்கடைகள், மரக்கறி கடைகள், ஜூஸ் கடைகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி உடுப்புகள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு கடைகள் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வர இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள்லாம், அதே மாதிரி சாப்பாடு கடையெல்லாம் இருக்குது. இந்த கடையில் கடந்து நாங்கள் போனால் தான் அந்த ரூமுகள் எல்லாம் பெறும். இங்கே வந்து ஒரு கிழமைக்கு முதலே எல்லாம் வந்துடுவாங்க. வந்து இருந்து இங்கே சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இங்கே இருப்பாங்க. அந்த பூசையை வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்கணுமென்று விரும்புகிறாக்கள் இங்கே வந்து இருந்து இந்த ஒவ்வொரு பூசையும் பார்ப்பாங்க. கடைசி பூசையெல்லாம் முடிச்சு கொண்டு அதுக்கு பிறகு தான் வீட்டுக்கு போவினோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ரூம் அமைஞ்சிருக்கிற அந்த பகுதிகளுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடுகள் எல்லாம் வந்து பாருங்க, அந்த மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு அங்கால எல்லாம் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு வீடுகள். இங்கே வாராக்கள் வந்து தங்கி இருக்கிறதுக்கு இந்த கோயில் வளாகத்துக்குள்ளேயே இந்த வீடுகள் வந்து நிறைய, அதாவது வந்து நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. இங்கே வந்து தங்கி இருந்து கோயில் பூசையை பார்க்கக்கூடிய மாதிரி நல்ல வசதியாக வந்து செய்திருக்கிறாங்க இந்த கோயில் நிர்வாகம். அதுக்கே நாங்கள் வந்து உண்மையாலுமே வந்து பாராட்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு உண்மையாலுமே ஆச்சரியமான விஷயமா இருந்தது. நான் நினைக்கிறேன் இது கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே தான் வரும். இந்த நூறு ஏக்கருக்கும் சரியான எனக்கு தெரியல, தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஆட்கள் வந்து தங்குறதுக்குரிய வீடுகள் கட்டி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து முக்கியமாக வந்து கிறிஸ்தவர்கள்லாம் வருவாங்கன்னு இல்லை, நிறைய சைவக்காராக்கள், அதாவது வந்து வந்து இலங்கை முழுவதுமே இருந்து வந்து நிறைய சைவ மக்களும் வந்து வருவாங்க. இங்கே மடு மடுமாதாவுக்கு வந்து நேர்த்திக்கடன் வந்து வச்சிருப்பாங்க, அதை வந்து செய்கிறதுக்காக வருவாங்க, நடந்து வருவாங்க. அப்படி ஒரு புதுமை வாய்ந்த ஒரு கோயிலாகத்தான் இந்த மடுமாதாவினுடைய இந்த மடு கோயில் வந்து பார்க்கப்படுகிறது. இங்கே பாருங்க, வீடை நாங்கள் கடந்து வந்தோன்னே இங்கே டெண்டுகளும் அடிச்சடிச்சிருக்கணும். அவையில் வந்து வாகனங்களை வாராக்கள் டென்ட் கொண்டு வருவினோம். அந்த டெண்டை உடனே விரிச்சு போட்டு அதுக்குள்ளேயும் இருந்து தாங்கள் தாங்கள் சமைச்சு கிமச்செல்லாம் சாப்பிடுவினோம். பார்த்தீங்கன்னா இங்கே அதெல்லாம் டெண்டுகள்லாம் இருக்குது பாருங்க. எங்கேயோ நாங்கள் செட்டிக்குள்ள முகாமுக்கு போன மாதிரி கிடந்தது பார்க்க. அப்படி ஆக்கள் அப்பா உண்மையாலுமே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. வார வழி நெடுகிலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காட்டு பாதை எல்லாம் எல்லாம் வந்து டென்ட் அடித்து இருக்கிறாங்க. அஞ்சு நாள் பத்து நாள் இருக்கிறீனமா. அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது என்ன பார்த்தீங்கன்னா தெரியும். தான் நான் எதுக்கு உங்களுக்கு சுற்றி காட்டணும்னு சொல்லி சொன்னால், முதல் இதை நான் உங்களுக்கு காட்டிட்டு தான் பிறகு அதுக்கப்புறம் நான் கோயிலுக்குள்ளே போவோம். என்னென்னு சொன்னால் இந்த அமைப்பை முதல்ல ஒருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படியான அமைப்பு எல்லாம் இருக்குது. நீங்கள் சில நேரத்தில் கோயிலுக்கு வராத ஆட்களாக இருப்பீங்க. நீங்கள் கோயிலுக்கு அடுத்த வருஷம் வரணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து தங்கக்கூடிய மாதிரியான வசதி, இப்படியான வசதிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து தங்கியிருந்து நீங்கள் மடுமாதாவை வழிபட்டுட்டு போகக்கூடிய மாதிரி வசதி எல்லாம் இருக்குது. அதுக்காகத்தான் நான் காட்டுறேன். அங்காலெல்லாம் பாருங்கள், அங்காலெல்லாம் டென்ட்டுகள்லாம் அடிச்சிருக்கணும். எல்லாரும் அளவளவான டென்ட்டுகள் அடித்து அவை அவைகளோட வாகனங்கள் எல்லாம் அதில் வந்து பார்க் பண்ணி வச்சிருக்கணும். ஆட்டோவாக இருக்கட்டும், ஹயஸாக இருக்கட்டும், பஸ்ஸுகள், அப்படி வாகனங்கள்லாம் பார்க் பண்ணி வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். மடுமாதா கோயிலை பொறுத்த வரைக்கும் மதம், மொழி, இனம் எல்லாம் கடந்து தான் இந்த கோயிலுக்கு எல்லாருமே வந்து வருவினம். அது ஒரு ஒற்றுமையான ஒரு விஷயம் தான் உண்மையாலுமே. அது பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும் உண்மையாலுமே. இப்போ நான் காட்டுறது வந்து உங்களுக்கு ஒரு பகுதி தான் காட்டி கொண்டிருக்கிறேன். இன்னும் எக்கச்சக்கமான பகுதிகள் இருக்குது. எல்லாத்தையும் நான் காட்ட இல்லாத இதோட முடிச்சு கொண்டு இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். இன்னும் பார்க்கக்கூடிய இடங்கள் இன்னும் நிறைய வெளியில் நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இவ்வளவு பேரும் இப்படியே முட்டுக்காலில் அப்படியே முட்டுக்காலில் சில பேர் நடந்து நடந்து போய் அப்படியே கோயிலுக்குள்ளே போய் மடுமாதா வந்து வழிபட்டுட்டு வருவினம்.
இல்லைங்க, நான் சொல்லும் போது நடந்து வாங்க. வாங்க. என்னண்ணே அத்தியவா? வா தட்டும், கடந்து போவோமா?